வணக்கம். இன்னைக்கு நாம பிரபஞ்சத்தோட ஆச்சரியங்களுக்குள்ள ஒரு ஆழமான பார்வைக்கு போக போறோம். நீங்க அனுப்புன அந்த யூடியூப் வீடியோ, அத வச்சு அதுல இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் அலசலான் இருக்கோம். நம்ம நோக்கம் என்னன்னா, சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம சூரிய மண்டலத்துல ஆரம்பிச்சு அப்படியே பிரபஞ்சத்தோட விளிம்பு வரைக்கும் என்னென்ன கண்டுபிடிப்புகள் நடந்திருக்கு, என்ன மாதிரி விசித்திரமான பொருட்கள் இருக்கு, மனுஷங்க இதை எப்படி புரிஞ்சுக்க முயற்சி பண்றாங்கன்னு பாக்குறது தான். இதுக்கு வந்து பதூதா அன்னு ஒரு கற்பனை விண்கலம், அதோட பெரிய பயணத்தை ஒரு வழிகாட்டியா எடுத்துக்கலாம்.
ஆமா, நிஜமாவே இந்த பிரபஞ்சத்தோட அளவை நினைச்சா தலை சுத்துது இல்ல? இந்த பதுத்தா மாதிரி ஒரு பயணத்தை யோசிச்சு பார்த்தாலே நாம எவ்வளவு கத்துக்கிட்டோம், இன்னும் எவ்வளவு பாக்கி இருக்குன்னு தெரியுது. இந்த பெரிய விஷயத்துல இருந்து உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா யோசிக்க வைக்கிற மாதிரி சில விஷயங்களை மட்டும் சொல்லான் இருக்கோம்.
சரி, அப்போ முதல்ல நம்ம ஏரியா சூரிய மண்டலம், அதுல ஆரம்பிக்கலாமா? பதூதா, இதுக்கு ஏன் இந்த பேருனா, அந்த காலத்துல உலகத்தையே சுத்தி வந்தாரே இப்னு பதூதா, அவர் மாதிரி இதுவும் ஒரு பெரிய டிராவலருங்கிறதால.
ஆமா.
இதோட மிஷன் என்னன்னா, சூரிய மண்டலத்துக்கு வெளியே போய் உயிர் இருக்கான்னு தேடுறது, அப்புறம் அந்த பிரபஞ்சத்தை ஒரு மேப் மாதிரி போடுறது, நாமளும் ஒரு நாள் இங்கிருந்து கிளம்பி போக முடியுமான்னு பாக்குறது. அந்த வீடியோல ஒரு ஃபியூச்சர் சீன் காட்டுறாங்க இல்லையா, சூரியன் பெருசாயிடுச்சு, பூமி காலி, மனுஷங்க யூரோப்பாவில இருக்காங்கன்னு.
ம் பதுதாவோட மெயின் பயணத்துக்கு முன்னாடி அதை டெஸ்ட் பண்றதுக்காக சனியோட நிலா டைட்டன் அங்க அனுப்புறாங்க. டைட்டன் ஒரு மாதிரி ரொம்ப விசித்திரமான உலகம். ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஹியூஜன்ஸ் லேண்டர் அங்க இறங்குச்சு, ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா, படிச்சிருக்கேன்.
அங்க வந்து பூமி மாதிரி நல்ல திக்கான வளிமண்டலம் இருக்கு. ஆனா காத்து வேற ரகம். முக்கியமா அங்க மீத்தேன், ஈத்தேன் இந்த மாதிரி ஹைட்ரோகார்பனாலான ஏரிகள், ஆறுகள், ஏன் மழையே பெய்தோம். இது மேல்பரப்புல.
ஓ.
ஆனா அந்த ஐஸ் ஓட்டுக்கு கீழே பல கிலோமீட்டர் ஆழத்துல தண்ணியாலான ஒரு பெரிய கடல் இருக்கலாம்னு சொல்றாங்க.
அப்போ ரெண்டு விதமான உயிர் சாத்தியமா? நம்ம மாதிரி தண்ணியில, இல்லனா அந்த மீத்தேன் ஏரியில?
தியரிட்டிக்கலா சாத்தியம்னு விஞ்ஞானிகள் நினைக்கிறாங்க. நிஜமாவே அங்க அப்படி உயிர் இருந்தா அது பெரிய விஷயம். டைட்டன் மட்டும் இல்ல, என்செலடஸ், யூரோப்பா மாதிரி சனியோட வியாழனோட மத்த பனி நிலாக்கள் அடியிலையும் இந்த மாதிரி கடல்கள் இருக்கலாம்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
பதுதாவுக்கு முன்னாடி போன விண்கலம் காசினி, அது வியாழனோட அந்த பெரிய சிவப்பு புள்ளிய போட்டு எடுத்துச்சே.
ஆமா, கிரேட் ரெட் ஸ்பாட்.
பல நூறு வருஷமா ஓயாத புயல் அது. ஒரு காலத்துல மூணு பூமியை உள்ள வைக்கிற அளவுக்கு பெருசா இருந்துச்சாம். நினைச்சு பார்க்கவே முடியல. இதுக்கு காரணம் சூரியனோட ஹீட் இல்லையாமே?
இல்ல, வியாழனுக்குள்ள இருந்து வர்ற வெப்பம் தான். அதுக்கு கெல்வின் ஹெல்ம்ஹோல்ட்ஸ் மெக்கானிசம்னு பேரு.
ஓஹோ.
சனிக்கிட்ட போனா அதோட நார்த் போல்ல ஒரு மாதிரி அறுகோண வடிவத்துல ஒரு மேகக்கூட்டம் இருக்கும், ஹெக்ஸகான். இத முதல்ல பார்த்தது வாயேஜர் ஒன். இது ஏதோ ஏலியன் வேலை இல்ல.
காத்து வேற வேற ஸ்பீட்ல போறதுனால வர்ற ஒரு பேட்டர்ன் தான் அது. இந்த வியாழன், சனி மாதிரி கேஸ் ஜாயிண்ட்ஸ் உள்ளுக்குள்ள ரொம்ப விசித்திரமா இருக்கும். பயங்கர பிரஷர்ல ஹைட்ரஜன் கேஸ் வந்து மெட்டல் மாதிரி பிஹேவ் பண்ணும், எலக்ட்ரிசிட்டியை கடத்தும்.
ஹைட்ரஜன் மெட்டல் மாதிரியா?
ஆமா, மெட்டாலிக் ஹைட்ரஜன்னு சொல்லுவாங்க. நாசாவோட ஜூனோ மிஷன் கூட வியாழன்ல இது இருக்கிறத உறுதி செஞ்சிருக்கு. முக்கியமா என்னன்னா, இந்த கிரகங்களுக்கு தரைன்னு ஒண்ணு கிடையாது.
அப்போ பதூதா மாதிரி ஒண்ணு, அதுல லேண்ட் பண்ண முடியாதா?
முடியாது. உள்ள போக போக அழுத்தம் அதிகமாகிட்டே போகும், நசுங்கிடும். சாலிட் சர்ஃபேஸ்னு ஒண்ணும் இல்ல. பதுதாக்கு முன்னாடி சீனியர்ஸ் வாயேஜர் ஒன், டூ அதுங்க சூரிய மண்டலத்தையே தாண்டி போய்கிட்டு இருக்கு.
அதுல அந்த கோல்டன் ரெக்கார்டு இருக்குமே, கார்ல் சேகனோட ஐடியா.
ஆமா, பூமியோட சவுண்ட்ஸ், மியூசிக், போட்டோஸ் எல்லாம் இருக்கும். யாராவது ஏலியன்ஸ் எடுத்தா பார்க்கட்டும்னு. இந்த வாயேஜர்ஸ் எப்படி இவ்ளோ தூரம் போச்சுன்னா, கிராவிட்டியோட கிராவிட்டியை யூஸ் பண்ணி வேகத்தை அதிகமாக்கிக்கிச்சு. கிராவிட்டி ஸ்லிங் ஷாட்னு சொல்லுவாங்க.
ஓ, புத்திசாலித்தனமா இருக்கே.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வாயேஜர் ஒன் வந்து சூரியனோட பாதுகாப்பு வளையம் ஹீலியோபாஸ் அதை தாண்டி உண்மையான இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ், அதாவது நட்சத்திரங்களுக்கு இடையான வெளிக்குள்ள போன மொத மனுஷ பொருளாச்சு.
அந்த ஹீலியோஸ்பியர், அது ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரியா?
ஆமா, ரொம்ப முக்கியம். சூரியன்ல இருந்து வர்ற சோலார் விண்ட் உருவாக்குற ஒரு குமிழி அது. இது வந்து வெளியே இருந்து வர்ற ஆபத்தான காஸ்மிக் கதிர்களை ஓரளவுக்கு தடுக்குது. இந்த காஸ்மிக் கதிர்கள் ரொம்ப ஹை எனர்ஜி பார்ட்டிகல்ஸ். விண்வெளி வீரர்களுக்கும் கருவிகளுக்கும் எல்லாம் ஆபத்து. கொஞ்ச நாள் முன்னாடி வாயேஜர் ஒன் வேலை செய்யாம போனதுக்கு கூட இது காரணமா இருக்கலாம்னு சொன்னாங்க. அந்த குமிழிக்கு வெளியே போனா இந்த ஆபத்து இன்னும் அதிகம்.
சரி, இப்போ சூரிய மண்டலத்தோட அவுட்டர் ரீச்சஸ்க்கு வருவோம். நெப்டியூனுக்கு அப்புறமும் நிறைய சின்ன சின்ன உலகம் இருக்குன்னு சொல்றாங்க. ப்ளூட்டோவை நைன்டீன் தேர்ட்டில கண்டுபிடிச்சப்போ அது மட்டும் தனியா இருக்குன்னு நினைச்சோம்.
ஆமா, ஒன்பதாவது கிரகம்னு சொன்னோம்.
ஆனா நைன்டீன் நைன்டி டூல வேற சிலதை கண்டுபிடிச்ச பிறகுதான் தெரிஞ்சது, ப்ளூட்டோவும் அந்த மாதிரி நிறைய ஐஸ் பாறை உலகங்களோட ஒரு பெரிய குரூப்ல ஒண்ணுதான். அதுக்கு பேரு கைப்பர் பெல்ட்.
கரெக்ட். ஹாலியோட வால் நட்சத்திரம் மாதிரி சில ஷார்ட் பீரியட் காமெட்ஸ் அங்கிருந்து தான் வருது. நாசாவோட நியூ ஹொரைசன்ஸ் மிஷன் ப்ளூட்டோக்கு அப்புறம் போய் அரோகாத்னு ஒரு விசித்திரமான பொருளை பார்த்துச்சு. ரெண்டு உருண்டை ஒட்டிக்கிட்ட மாதிரி இருந்துச்சு.
ஆமா, பார்த்தேன் அந்த போட்டோவை.
அதுக்கும் ரொம்ப ரொம்ப தூரத்துல சூரியனை சுத்தி ஒரு பெரிய மேகம் மாதிரி ஐஸ் பாறைகள் இருக்கலான்னு ஜான் ஊட்னு ஒருத்தர் சொன்னார். அதுக்கு ஊட் கிளவுடுன்னு பேரு. ரொம்ப வருஷம் கழிச்சு வர லாங் பீரியட் காமெட்ஸ் அங்கிருந்து தான் வருதுன்னு நினைக்கிறாங்க. இது எவ்வளோ தூரம்னா, நம்ம பக்கத்து நட்சத்திரம் ப்ராக்சிமா சென்டாரிக்கு போற தூரத்துல பாதிக்கு மேல இருக்கலாம்.
அப்பப்பா! ஆனா அத பார்க்க முடியலையா?
இல்ல, இன்னும் நேரடியா பார்க்கல. தியரி தான்.
நம்ம சூரியன் பக்கத்துல நம்ம நெய்பர்ஸ் மாதிரி நிறைய ஸ்டார்ஸ் இருக்கு. இப்போதைக்கு ப்ராக்சிமா சென்டாரி தான் க்ளோசஸ்ட். ஆனா பல லட்சம் வருஷத்துல வேற சில ஸ்டார்ஸ் இன்னும் கிட்ட வரலான்னு சொல்றாங்க. நாம இப்போ லோக்கல் பபிள்னு ஒரு ஏரியாக்குள்ள இருக்கோமாமே.
ஆமா, ஒரு கம்மியான அடர்த்தி உள்ள இடம்.
இது பல மில்லியன் வருஷம் முன்னாடி வெடிச்ச சூப்பர் நோவாக்களால உருவாகியிருக்கலான்னு ஒரு தியரி இருக்கு. கடலடியில பனிப்பாறைகள்ல இதோட தடயங்கள் கிடைச்சிருக்கு.
இதுல சில இன்ட்ரெஸ்டிங்கான நட்சத்திரங்களும் இருக்கு போல. உதாரணத்துக்கு ஆல்கோல், பேயன் நட்சத்திரம்னு சொல்றாங்களே.
ஆமா, டீமன் ஸ்டார். ஏன்னா அதோட பிரைட்னஸ் அப்பப்போ டக்குன்னு குறையும். இத பழைய காலத்து எஜிப்தியர்கள், கிரேக்கர்கள் எல்லாம் கவனிச்சிருக்காங்க. அப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்க அது ஒரு பைனரி ஸ்டார். அதாவது ரெண்டு நட்சத்திரம் ஒன்ன சுத்தி இன்னொன்னு வர்றப்போ ஒன்னோட வெளிச்சம் மறைக்கப்படுது.
ஓ, சிம்பிள் லாஜிக் தான்.
இதுல என்ன ஒரு புதிர்னா, அதுல இருக்கிற சின்ன நட்சத்திரம் பெரிய நட்சத்திரத்தை விட பரிணாம வளர்ச்சியில முந்தின மாதிரி தெரியுது. ஒருவேளை அது பெருசா இருந்தப்போ அதோட மாச அடுத்த நட்சத்திரம் உறிஞ்சிக்கிட்டு இருக்கலாம். Mass transfer. நம்ம பக்கத்து நட்சத்திரம் ஆல்பா சென்டாரியே, அது ஒரு ட்ரிபிள் சிஸ்டம், மூணு நட்சத்திரம் இருக்கு.
தூரத்தை அளக்குறது எவ்ளோ கஷ்டம் இல்லையா? அந்த காலத்துல பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஃப்ரெட்ரிக் பெசல்னு ஒருத்தர் சிக்ஸ்டி ஒன் சிகினிங்கிற நட்சத்திரத்தோட தூரத்தை அளக்க ட்ரை பண்ணாராம்.
ஆமா, பாரலெக்ஸ் முறையில.
அது அவ்ளோ தூரமா இருந்துச்சாம். அதை விவரிக்கவே ஒளியாண்டுன்னு ஒரு புது யூனிட் கொண்டு வந்தாராம். லைட் ஒரு வருஷத்துல போற தூரம். சிக்ஸ்டி ஒன் சிகினி கிட்டத்தட்ட பத்து லைட் இயர்ஸ் தூரத்துல இருக்கு.
நட்சத்திரங்கள்லயோ ரொம்ப பெருசும் இருக்கு. பீட்டில் கிரூஸ் ஓரியன் கான்ஸ்டலேஷன்ல தெரியும். அது ஒரு ரெட் சூப்பர் ஜாயிண்ட். நம்ம சூரியனை விட சுமார் எழுநூத்தம்பது மடங்கு பெருசு.
என்னது, எழுநூத்தம்பது மடங்கா?
ஆமா, நம்ம சூரிய மண்டலத்துல வச்சா வியாழன் கோள் வரைக்கும் அதோட சைஸ் இருக்கும். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அது திடீர்னு டிம் ஆச்சு. ஒருவேளை அதுல இருந்து வந்த தூசி மறைச்சிருக்கலாம். அது அடுத்த ஒரு லட்சம் வருஷத்துக்குள்ள சூப்பர் நோவாவா வெடிக்கணும் எதிர்பார்க்கறாங்க.
அப்படி வெடிச்சா?
அப்படி வெடிச்சா ராத்திரியில பாதி நிலா வெளிச்சம் அளவுக்கு பிரகாசமா தெரியுமாம், பல வாரங்களுக்கு.
வாவ்! ஆனா நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் ப்ராக்சிமா சென்டாரி அப்படி இல்லையே?
இல்ல இல்ல, ப்ராக்சிமா சென்டாரி ஒரு ரெட் டுவார்ஃப். சின்னது, மங்கலானது, ஆனா ரொம்ப நாளைக்கு எரியும், பல ட்ரில்லியன் வருஷங்கள். அது பக்கத்துல ப்ராக்சிமா பின்னு ஒரு கிரகம் இருக்கு. அது அதோட வாழ்க்கைக்கு உகந்த மண்டலத்துல, அதாவது ஹேபிட்டபிள் ஜோன்ல சுத்துது.
அப்போ அங்க உயிர் இருக்கலாமா?
இருக்கலாம். ஆனா நிறைய சவால்கள் இருக்கு. அந்த நட்சத்திரத்திலிருந்து அடிக்கடி பெரிய சோலார் ஃபிளேயர்ஸ் வரும். அப்புறம் அந்த கிரகம் ஒரே பக்கமா தான் நட்சத்திரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும். Tidal locking. ஒரு பக்கம் எப்பவும் பகல், இன்னொரு பக்கம் எப்பவும் ராத்திரி. ஆனாலும் அந்த வெளிச்சத்துக்கும் இருட்டுக்கும் நடுவுல இருக்கிற டெர்மினேட்டர் ஜோன்ல உயிர் வாழ முடியலான்னு சில விஞ்ஞானிங்க சொல்றாங்க. ரிப்பன் வேர்ல்ட்ஸ்னு ஒரு கான்செப்ட்.
ஓகே. இப்போ பதுத்தா வந்து பால்வழி மண்டலத்தோட மையத்தை நோக்கி அதோட பல மில்லியன் வருஷ பயணத்தை தொடங்குது. வழியில கிரகங்கள் உருவாகிறத பாக்குது. இந்த பிளானட்ஸ் எல்லாம் எப்படி உருவாச்சு?
ஆரம்பத்துல பிரபஞ்சம் உருவானப்போ ஹைட்ரஜன், ஹீலியம், கொஞ்சம் லித்தியம் இதுதானே இருந்துச்சு.
ஆமா.
மத்த ஹெவி எலிமெண்ட்ஸ், இரும்பு, தங்கம், நம்ம உடம்புல இருக்கிற கார்பன், ஆக்சிஜன் இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு?
அதுதான் நட்சத்திரங்களுக்குள்ள நடக்கிற நியூக்ளியர் ஃபியூஷன், அணுக்கரு இணைவுல உருவாகுது. ஸ்டெல்லார் நியூக்ளியோசிந்தசிஸ். இது ஒரு பெரிய விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல பர்பிட்ஸ் தம்பதி வில்லியம் ஃபவுலர், ஃப்ரெட் ஹாயில்னு நாலு பேர் சேர்ந்து எழுதின ஒரு பேப்பர், பி ஸ்கொயர் எஃப்ஹெச் பேப்பர்னு சொல்லுவாங்க. அதுதான் இதை சரியா விளக்குச்சு.
அப்போ நாம எல்லாரும் ஸ்டார் டஸ்ட்.
ஒரு வகையில அப்படிதான். அப்புறம் சூப்பர்னோவா மாதிரி பெரிய நட்சத்திர வெடிப்புகள், அப்புறம் ரெண்டு நியூட்ரான் ஸ்டார்ஸ் மோதிக்கும் போது நடக்கிற கிலோனோவா, இதுலயும் தங்கம், பிளாட்டினம் மாதிரி ரொம்ப கனமான தனிமங்கள் உருவாகி பிரபஞ்சத்துல தூவப்படுது.
நட்சத்திரங்கள் எங்க பிறக்குது? இந்த நெபுலான்னு சொல்றாங்களே, பெரிய கேஸ், டஸ்ட் கிளவுட்ஸ், அதுலயா?
ஆமா, ஹார்ஸ்ஹெட் நெப்யுலா மாதிரி இடங்கள்ல புது நட்சத்திரங்கள் உருவாகுது. இது நட்சத்திரங்களோட பிறப்பிடம். அதே சமயம் நட்சத்திரம் அதோட வாழ்க்கையை முடிக்கும் போதும் அதிலிருந்து வர்ற பொருட்கள் மறுபடியும் ஒரு நெப்யுலாவா மாறி அடுத்த தலைமுறை நட்சத்திரங்கள் உருவாக காரணமா இருக்கு. ஒரு மாதிரி ரீசைக்ளிங் மாதிரி.
நட்சத்திர உருவாக்கம் அது எப்படி நடக்குது?
அது ஒரு பெரிய ப்ராசஸ். ஒரு பெரிய கேஸ் கிளவுட் கிராவிட்டியால கொஞ்சம் கொஞ்சமா சுருங்க ஆரம்பிக்கும். நடுவுல டென்சிட்டி அதிகமாகி புரோட்டோஸ்டார் உருவாகும். அதை சுத்தி ஒரு தட்டு மாதிரி தூசு, வாயு சுத்தும், புரோட்டோபிளானட்டரி டிஸ்க். அந்த தட்டுல இருக்கிற தூசு சின்ன சின்னதா ஒட்டி பாறையாகி அப்புறம் ஒன்னு சேர்ந்து கிரகங்களா மாறும்.
ஓ,
நட்சத்திரத்துக்கு பக்கத்துல டெம்பரேச்சர் அதிகமா இருக்கிறதால பாறை கிரகங்கள் உருவாகும். கொஞ்சம் தூரத்துல ஐஸ் லைன்னு ஒரு இடம் இருக்கு. அங்க டெம்பரேச்சர் கம்மியா இருக்கிறதால தண்ணி, மீத்தேன்லாம் ஐஸா இருக்கும். அந்த ஐஸ் எல்லாம் சேர்ந்து பெரிய கேஸ் ஐஸ் ஜெயின்ட்ஸ் உருவாகும், வியாழன், சனி மாதிரி. சில சமயம் கிரகங்கள் உருவான இடத்தை விட்டு நகர்ந்து கூட போயிடும்.
அப்படியா? தனியா சுத்துற கிரகங்களும் இருக்கா?
இருக்கு. எந்த நட்சத்திரத்தையும் சுத்தாம தனியா கேலக்சில சுத்துற கிரகங்கள், ரோக் பிளானட்ஸ்னு சொல்லுவாங்க. சில பிரவுன் டுவார்ஃப்ஸும் அப்படி இருக்கலாம்.
பல மில்லியன் வருஷம் கழிச்சு பதுதா பால்வழி மையத்தோட அவுட்டர் ஏரியாவுக்கு வருது. அங்க அதுக்கு ஒரு சர்ப்ரைஸ், இன்னொரு ஸ்பேஸ் கிராஃப்டோட சிக்னல் கிடைக்குது.
ஆமா, அதுவும் நம்மள மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளோரரா இருக்கலாம்.
ஆனா பதுதா அதுக்கு ரிப்ளை பண்ணாம ஒரு டெட் ஸ்டார் சிஸ்டம்ல சில கிரகங்களை மோத வச்சு அதோட தாய் நட்சத்திரத்துல சில எலிமெண்ட்ஸ் அதிகமாக்கி ஒரு மாதிரி விசிட்டிங் கார்டு மாதிரி விட்டுட்டு போகுது. புத்திசாலித்தனமா இருக்கு.
அந்த பகுதியில பதுதா ரொம்ப வயசான நட்சத்திரங்களும் பாக்குது, மெத்துசேலா ஸ்டார் மாதிரி. வால்டர் பார்ட்னிங்கிற ஆஸ்ட்ரானமர் செகண்ட் வேர்ல்டு வார் டைம்ல லைட் பொல்யூஷன் கம்மியா இருந்தப்போ நட்சத்திரங்களை ரெண்டு வகையா பிரிச்சார். பாப்புலேஷன் டூ நட்சத்திரங்கள் ரொம்ப பழசு, மெட்டல்ஸ் கம்மியா இருக்கும்.
மெட்டல்ஸ்னா இரும்பா?
பாப்புலேஷன் ஒன் நட்சத்திரங்கள் நம்ம சூரிய மாதிரி கொஞ்சம் யங்கு, அதுல மெட்டல்ஸ் அதிகமா இருக்கும். முத முதல்ல உருவான நட்சத்திரங்கள் பாப்புலேஷன் த்ரீ, அதுல பியூர் ஹைட்ரஜன், ஹீலியம் மட்டும்தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா அதை இன்னும் நேரடியா பார்க்கல.
இந்த நட்சத்திரங்களோட வயசு, வகை இது எல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க?
அதோட லைட்டை அனலைஸ் பண்ணி தான், ஸ்பெக்ட்ரம். ஹார்வர்ட்ல வேலை பார்த்த சில பெண் வானியலாளர்கள், குறிப்பா ஆனி ஜம்ப் கேனன், அவங்க தான் நட்சத்திரங்களோட ஸ்பெக்ட்ரத்தை வச்சு O B A F G K எம்னு வகைப்படுத்தினாங்க. இது அதோட டெம்பரேச்சரை குறிக்குது. ஓபிய ஃபைன் கேர்ள் காய் கிஸ்மின்னு ஞாபகம் வச்சுக்க சொல்லுவாங்க.
ஹஹ.
இதை வச்சு ஹர்ட்ஸ்பிரங் ரசல் டயக்ராம்னு ஒன்னு வரைஞ்சா நட்சத்திரங்களோட லைஃப் சைக்கிள், அதோட ஸ்டேஜ் எல்லாம் ஓரளவுக்கு புரியும்.
சரி, நட்சத்திரங்கள் எப்படி இறக்குது? நம்ம சூரியன் மாதிரி ஒரு மீடியம் சைஸ் ஸ்டார்க்கு என்ன ஆகும்?
நம்ம சூரியன் மாதிரி நட்சத்திரங்கள் அதோட ஹைட்ரஜன் எரிபொருள் தீர்ந்ததும் பெருசா வீங்க ஆரம்பிக்கும். ஒரு ரெட் ஜெயண்டா மாறும். அது நம்ம பூமி வரைக்கும் கூட வரலாம். அப்புறம் அதோட வெளி லேயர்ஸ் பிரிஞ்சு போய் ஒரு அழகான பிளானட்டரி நெபியூலாவை உருவாக்கும், ரிங் நெபியூலா மாதிரி.
ஓ.
நடுவுல மிச்சம் இருக்கிறது ஒரு சின்ன ஆனா பயங்கர டென்ஸான ஒயிட் டுவார்ஃப், வெள்ளக்குள்ளன். அது கிட்டத்தட்ட பூமி சைஸ் தான் இருக்கும். ஆனா சூரியனோட பாதி மாஸ் அதுல இருக்கும். யோசிச்சு பாருங்க, ஒரு டீஸ்பூன் ஒயிட் டுவார்ஃப் மெட்டீரியல் எடுத்தா அது பல யானைகளோட எடை இருக்கும்.
அப்பப்பா, நிஜமாவா?
ஆமா. இந்த ஒயிட் டுவார்ஃப் பல பில்லியன் ட்ரில்லியன் வருஷம் கழிச்சு மெதுவா குளிர்ந்து போய் கடைசியில ஒளியே இல்லாம பிளாக் டுவார்ஃபா மாறும். ஆனா அதுக்கு பிரபஞ்சத்துக்கே இன்னும் வயசாகல.
பெரிய நட்சத்திரங்களுக்கு என்ன ஆகும்? பீட்டல் கியூஸ் மாதிரி?
பெரிய நட்சத்திரங்களோட முடிவு இன்னும் பயங்கரமா இருக்கும். அதுங்க டைப் டூ சூப்பர்னோவாவா வெடிக்கும். நட்சத்திரத்தோட கோர்ல ஃபியூஷன் நடந்துகிட்டே வந்து கடைசியில இரும்பு உருவாக ஆரம்பிச்சதும் அதுக்கு மேல எனர்ஜி கிடைக்காது. ஃபியூஷன் ஸ்டாப் ஆயிடும். அப்போ கிராவிட்டி ஜெயிச்சு மொத்த நட்சத்திரமும் உள்நோக்கி சரியும், கோர் கொலாப்ஸ்.
ஓ.
மையம் பயங்கரமா இறுகி ஒரு நியூட்ரான் கோர் உருவாகும். வெளியிருந்து விழுகிற மெட்டீரியல் அந்த கோர் மேல மோதி பயங்கர வேகத்துல வெளியே பவுன்ஸ் ஆகும். இதுதான் சூப்பர்னோவா வெடிப்பு. இந்த வெடிப்புக்கு நியூட்ரினோஸுங்கிற ரொம்ப சின்ன பார்ட்டிகல்ஸும் முக்கிய பங்கு வகிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒரு சூப்பர்னோவா வெடிச்சப்போ S N nineteen eighty seven A அதிலிருந்து வந்த நியூட்ரினோஸை நம்ம பூமியில டிடெக்ட் பண்ணோம்.
ஆச்சரியமா இருக்கே.
இந்த சூப்பர்னோவா வெடிப்புகள்ல தான் பல ஹெவி எலமெண்ட்ஸ் உருவாகி கேலக்ஸி முழுக்க பரவுது. பழங்காலத்துல கூட சூப்பர்னோவாவை பார்த்திருக்காங்க. கிபி ஆயிரத்தி ஐம்பத்தி நாலுல ஒரு சூப்பர்னோவா வெடிச்சத சீன வானியாளர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. அதுதான் இப்போ நாம பார்க்கற நண்டு நெபுலா, கிராப் நெபுலா.
ஓகே, அப்போ நம்ம பதுதா இப்ப நம்ம பால்வெளி மண்டலத்தோட சென்டருக்கு வந்துருச்சு. அங்க என்ன இருக்கு? தனுஷ் ஏ, சாஜிடேரியஸ் ஏ, அதுதானே?
ஆமா, அது நம்ம மில்கி வே கேலக்ஸியோட மையத்துல இருக்கிற சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல். பல மில்லியன் சூரியங்களோட மாஸ் கொண்ட ஒரு கருந்துளை. அங்கிருந்து ரேடியோ வேவ்ஸ் வர்றத கால் ஜான்ஸ்கிங்கிறவரு நைன்டீன் தேர்ட்டிகள்லயே கண்டுபிடிச்சார்.
அது பிளாக் ஹோல் தானே? எப்படி கன்ஃபார்ம் பண்ணாங்க?
அதுக்கு பல வருஷம் ஆச்சு. ரெயின்ஹார்ட் ஜென்சல், ஆண்ட்ரியா கெஸ்ஸோட டீம்ஸ், அவங்க ரொம்ப வருஷமா அந்த சென்டர் பக்கத்துல இருக்கிற நட்சத்திரங்களோட மூமெண்ட்டை கண்காணிச்சாங்க.
அந்த நட்சத்திரங்கள் கண்ணுக்கு தெரியாத எதையோ ஒன்ன பயங்கர வேகத்துல சுத்தி வர்றத பார்த்து கணக்கு போட்டு நடுவுல இருக்கிறது சுமார் நாலு மில்லியன் சூரிய நிறை கொண்ட ஒரு கருந்துளை தாங்க கண்டுபிடிச்சாங்க. இதுக்காக அவங்களுக்கு நோபல் பிரைஸ் கூட கிடைச்சது.
கருந்துளை, பிளாக் ஹோல், அது என்னன்னு கொஞ்சம் சிம்பிளா சொல்லுங்களேன். அந்த ஈவென்ட் ஹொரைசன்னா என்ன?
கருந்துளைன்னா ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா பயங்கரமான கிராவிட்டி உள்ள ஒரு இடம். எக்கச்சக்கமான மாஸ் ரொம்ப ரொம்ப சின்ன இடத்துல அடங்கியிருக்கும். அதோட ஈர்ப்பு விசை அவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்கும், ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டை தாண்டிட்டா லைட் கூட அதுல இருந்து தப்பிக்க முடியாது.
லைட் கூடவா?
ஆமா, அந்த பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன், அந்த எல்லைக்கு பேர் தான் ஈவென்ட் ஹொரைசன். ஒரு வழி பாதை மாதிரி, உள்ள போனா அவ்வளவுதான், வெளியே வர வழி இல்ல. ஒரு நட்சத்திரம் ஒரு கருந்துளைக்கு ரொம்ப கிட்ட போனா அந்த கிராவிட்டி வித்தியாசத்தால நூடுல்ஸ் மாதிரி நீளமா இழுக்கப்பட்டு கிழிஞ்சு போயிடும். இதுக்கு ஸ்பாகெட்டிஃபிகேஷன் ஃபன்னியா ஒரு பேர் வச்சிருக்காங்க.
பயங்கரமா இருக்கு. சரி, பதுதான் இப்ப மில்கி வேயை விட்டு வெளிய போய் நம்ம பக்கத்து கேலக்ஸி ஆண்ட்ரோமெடா அதை நோக்கி போகுது. இந்த கேலக்சிகளுக்கு நடுவுல இருக்கிற ஸ்பேஸ்ல என்ன இருக்கும்? சும்மா காலியா?
பெரும்பாலும் காலியா தான் இருக்கும். ஆனா அங்கேயும் ரொம்ப ரொம்ப மெல்லிசா சூடான கேஸ் இருக்கும். வார்ம் ஹாட் இன்டர்கலாக்டிக் மீடியம், டபிள்யூஹெச்ஐஎம்னு சொல்லுவாங்க. அந்த தனிமையான பயணத்துல தான் பதூதாவுக்கு பல்சர்கள் பத்தின நினைவு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஜாஸ்லின் பெல் பர்னல்னு ஒரு ஸ்டூடெண்ட் அவங்க ப்ரொஃபஸரோட சேர்ந்து வானத்துல ஒரு இடத்துல இருந்து ரொம்ப ரெகுலரா ரேடியோ பல்ஸ் வர்றதை கண்டுபிடிச்சாங்க.
பல்ஸ்.
டிப் டிப் டிப்னு ரொம்ப துல்லியமான இடைவெளியில. அது என்னன்னே புரியாம முதல்ல L G M one, little green men ஒன்னு கூட பேர் வச்சு பார்த்தாங்க, ஒருவேளை ஏலியன் சிக்னல் அனுப்புறாங்களோன்னு.
நிஜமாவா?
ஆமா, ஆனா அப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்க, அது சூப்பர்னோவா வெடிச்சதுக்கு அப்புறம் மிச்சமாகிற ரொம்ப வேகமா சுத்துற நியூட்ரான் நட்சத்திரங்கள்னு.
Neutron stars.
ஆமா, அதுவும் ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஆப்ஜெக்ட். ஒரு பெரிய நட்சத்திரத்தோட கோர் சுருங்கி ஒரு சிட்டி சைஸ்ல சுமார் இருபது கிலோமீட்டர் விட்டோம். ஆனா சூரியனை விட அதிக மாசோட இருக்கும். நினைச்சு பார்க்க முடியாத டென்சிட்டி. அது சுத்துறப்போ அதோட மேக்னெட்டிக் போல்ஸ்ல இருந்து ரேடியோ வேவ்ஸ் பீம் மாதிரி வெளியே வரும். அது ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி சுத்தி சுத்தி அடிக்கும்போது அந்த பீம் நம்ம பக்கம் வந்தா நமக்கு பல்சா தெரியும். அதுதான் பல்சர்.
நியூட்ரான் ஸ்டாரை விட அடர்த்தியான சக்தி வாய்ந்த பொருள் இருக்கா?
மேக்னெட்டார்னு ஒன்னு இருக்கு. அதுவும் ஒரு வகை நியூட்ரான் ஸ்டார் தான். ஆனா அதோட மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்பாப்பா நினைச்சு பார்க்கவே முடியாது. பூமியோட மேக்னெட்டிக் ஃபீல்டை விட பல லட்சம் கோடி மடங்கு ஸ்ட்ராங். ஒரு எம்ஆர்ஐ மிஷினை விட பில்லியன் மடங்கு ஸ்ட்ராங். அது பக்கத்துல போனா நம்ம உடம்புல இருக்கிற அணுக்களே டிஸ்டார்ட் ஆயிடும் சொல்றாங்க.
அடேங்கப்பா. சரி, பிரபஞ்சத்துல இன்னும் என்ன மாதிரி விசித்திரமான நிகழ்வுகள் இருக்கு?
ஃபாஸ்ட் ரேடியோ பர்ஸ்ட்ஸ், எஃப்ஆர்பிஸ்னு அடிக்கடி நியூஸ்ல வருதே.
ஆமா, எஃப்ஆர்பிங்கிறது வெறும் மில்லி செகண்ட்ஸ் தான் நீடிக்கும். ஆனா அந்த கொஞ்ச நேரத்துல பயங்கர எனர்ஜியை ரேடியோ வேவ்ஸா வெளியிடும். இது எங்கேருந்து வருது, எப்படி வருதுன்னு பல வருஷமா பெரிய மிஸ்டீரியா இருந்துச்சு. ஒருவேளை சில எஃப்ஆர்பிகள் இந்த மேக்னட்டார்கள்ல இருந்து வரலாம்னு இப்போ ஒரு தியரி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம கேலக்சிலேயே ஒரு மேக்னட்டார்ல இருந்து ஒரு எஃப்ஆர்பி மாதிரி சிக்னல் வந்தது.
எல்லா மர்ம சிக்னலும் வானத்துல இருந்து வராது போல இருக்கே.
<laughs> ஆமா, ஒரு தடவை ஆஸ்திரேலியாவுல பார்க்ஸ் ரேடியோ டெலஸ்கோப்ல சில வித்தியாசமான சிக்னல்ஸ் பதிவாச்சு. பல வருஷம் கழிச்சு கண்டுபிடிச்சாங்க, அது பக்கத்துல இருந்த கேன்டீன்ல ஒரு ஸ்டாஃப் மைக்ரோவேவ் அவன் டோரை சரியா மூடுறதுக்கு முன்னாடி ஆன் பண்ணதால வந்த சிக்னல்னு.
கூட்டத்தை நோக்கி போகுது. அதுல எம் எயிட்டி செவன்கிற பெரிய கேலக்சிய குறி வைக்குது. அங்க அப்படி என்ன ஸ்பெஷல்?
எம் எயிட்டி செவன் ஒரு சூப்பர் ஜெயண்ட் நீள்வட்ட கேலக்ஸி, எலிப்டிக்கல் கேலக்ஸி. அதோட சென்டர்லயும் ஒரு சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் இருக்கு. அந்த பிளாக் ஹோலோட நிழலை தான் ஈவென்ட் ஹொரைசான் டெலஸ்கோப் முதல் முதல்ல படம் பிடிச்சது. அது ஒரு பெரிய சாதனை.
ஆமா ஆமா, பாத்திருக்கேன்.
அப்புறம் குவேசார்கள், அதுவும் கேலக்ஸி சென்டர்ல இருக்கிற பிளாக் ஹோல் சம்பந்தப்பட்டது தான். பிளாக் ஹோல் சுத்தி இருக்கிற பொருட்கள் அதுக்குள்ள விழும்போது பயங்கரமா சூடாகி பிரகாசமா ஒளிரும். அதோட வெளிச்சம் சில சமயம் அது இருக்கிற மொத்த கேலக்சியோட வெளிச்சத்தை விட அதிகமா இருக்கும். ரொம்ப தூரத்துல இருக்கிற குவேசார்களை நாம பார்க்க முடியுது.
எம் எயிட்டி செவன் கிட்ட போகும்போது பதூதாவுக்கு இன்னொரு மெகா சர்ப்ரைஸ். அது இன்னொரு வேற்றுலக விண்கலத்தை சந்திக்குது.
ஆமா, இந்த முறை ரெண்டும் டேட்டாவை பரிமாறிக்குதுங்க. அந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணா அது ஒரு பெரிய காஸ்மிக் வெற்றிடத்தை நோக்கி கை காட்டுது.
காஸ்மிக் வாய்டு அப்படின்னா?
பிரபஞ்சத்துல கேலக்சிகள் எல்லாம் ஒண்ணு போல பரவி இல்ல. சில இடங்கள்ல கொத்து கொத்தா இருக்கு. Galaxy groups, clusters, Virgo, Coma cluster மாதிரி சூப்பர் கிளஸ்டர்ஸ்னு. சில இடங்கள்ல நூல் மாதிரி நீளமா இருக்கு, ஃபிலமெண்ட்ஸ், வால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் நடுவுல பெரிய பெரிய காலி இடங்கள் இருக்கு, ரொம்ப குறைவான கேலக்சிகளோட. அதுதான் காஸ்மிக் வாய்ட்ஸ்.
ஓ, பிரபஞ்சம் ஒரு மாதிரி நுர மாதிரி அமைப்பா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படி சொல்லலாம். இந்த galaxy clusters, filaments, walls, voids இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய வலைப்பின்னல் மாதிரி இருக்கு. காஸ்மிக் வெப்னு சொல்றோம். நம்ம மில்கி வே கேலக்சியே பல சின்ன கேலக்சிகளை விழுங்கி தான் பெருசாச்சு. எதிர்காலத்துல ஆண்ட்ரோமெடா கேலக்சியோட மோத போகுது.
அப்போ பிரபஞ்சத்தோட இந்த மொத்த அமைப்பையும் அது எப்படி உருவாச்சுங்கிறதையும் விளக்குறதுக்கு ஒரு தியரி இருக்கா?
இருக்கு. அதுதான் நம்ம ஸ்டாண்டர்ட் மாடல் ஆஃப் காஸ்மாலஜி. பெருவெடிப்பு தியரி அடிப்படையிலானது. பிரபஞ்ச சுமார் பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் வருஷம் முன்னாடி ஒரு பயங்கர சூடான அடர்த்தியான நிலையில இருந்து ஆரம்பிச்சு அப்போல இருந்து விரிவடைஞ்சிட்டே இருக்கு.
இந்த விரிவாக்கத்தை ஹப்பிள் கண்டுபிடிச்சாரே.
ஆமா, ஆனா இதுல சில பெரிய மர்மங்களும் இருக்கு. ஒன்னு, கேலக்சிகள் சுத்துற வேகத்தை வச்சு பார்த்தா அதுல நமக்கு தெரிஞ்ச நட்சத்திரங்கள், வாயு, தூசு இதையெல்லாம் விட பல மடங்கு அதிகமா ஏதோ ஒன்னு இருக்கணும். அது கண்ணுக்கு தெரியல. அதுதான் இருண்ட பொருள், டார்க் மேட்டர்.
இன்னொன்னு, இந்த பிரபஞ்சத்தோட விரிவாக்கம் மெதுவாகாம வேகமாயிட்டே போகுது.
அப்படியா?
ஏன்? அதுக்கு காரணம்னு நம்பப்படுறது தான் இருண்ட ஆற்றல், டார்க் எனர்ஜி. இது என்னன்னே நமக்கு சரியா தெரியல. பிரபஞ்சத்தோட மொத்த மாஸ் எனர்ஜில சுமார் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் இந்த டார்க் மேட்டரும் டார்க் எனர்ஜியும் தான். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வெறும் ஃபைவ் பர்சன்ட் தான்.
அடேங்கப்பா! பெருவெடிப்பு நடந்ததுக்கு ஆதாரம் என்ன சொல்றாங்க? அந்த cosmic microwave background C M B, அது என்ன?
சிஎம்பிங்கிறது பெருவெடிப்பு நடந்த சுமார் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் பிரபஞ்சம் கொஞ்சம் குளிர்ந்து புரோட்டான்களும் எலக்ட்ரான்களும் சேர்ந்து ஹைட்ரோஜன் அணுக்களா மாறினப்போ அது வரைக்கும் உள்ளேயே சிக்கியிருந்த ஒளி, ஃபோட்டான்ஸ், முதல் முறையா வெளியே வர முடிஞ்சது. அந்த முதல் ஒளி தான் கொஞ்சம் கொஞ்சமா குளிர்ந்து இப்போ மைக்ரோவேவ் அலைகளா பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கு.
ஓ, அது பெருவெடிப்போட மிச்ச சொச்சமா?
ஆமா, அதோட எதிரொலி மாதிரி. இத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல பென்சியாஸ், வில்சன்ங்கிற ரெண்டு பேர் தற்செயலா கண்டுபிடிச்சாங்க. இது பிக் பேங் தியரிக்கு ஒரு பெரிய ஆதாரம்.
சரி, இப்போ இந்த காஸ்மிக் ஸ்ட்ரிங்ஸ் பத்தி சொன்னீங்களே, அது என்ன?
அது வந்து இன்னும் தியரியில தான் இருக்கு. பிரபஞ்சம் உருவான முதல் ஒரு செகண்ட்ல மிக மிக அதிக எனர்ஜி நிலையில சில கட்ட மாற்றங்கள் நடந்திருக்கலாம். அப்போ ஸ்பேஸ் டைம்லே சில குறைபாடுகள் உருவாகி இருக்கலாம். அதுல ஒரு வகை தான் இந்த காஸ்மிக் ஸ்ட்ரிங்ஸ்.
அது எப்படி இருக்கும்?
ஒரு அணுவை விட மெல்லிசா, ஆனா பல லைட் இயர்ஸ் நீளத்துக்கு இருக்கலாம். அதுக்கு பயங்கரமான மாஸ் இருக்கும். அதுக்கு நார்மல் கிராவிட்டி புல் இல்லனாலும் அது ஸ்பேஸ் டைமை வளைக்கும். அது வழியா போற ஒளியோட பாதையை மாத்தும். ஒருவேளை அது ஒரு மாதிரி வார்ம் ஹோல் மாதிரி ஷார்ட்கட்டா இருக்குமோ, இல்ல பிரபஞ்சத்தோட சில மிஸ்ட்ரிக்கு அது காரணமா இருக்குமோன்னு சில விஞ்ஞானிகள் யோசிக்கிறாங்க. ஆனா இது இன்னும் கண்டுபிடிக்கப்படல.
ஓகே, இப்போ பதூத்தா அதோட பில்லியன் கணக்கான வருஷ பயணத்துக்கு அப்புறம் அந்த வேற்றுலக விண்கலம் சொன்ன பூட்டஸ் வாய்ட், அந்த பெரிய வெற்றிடத்தை அடையுது. அங்க அது தேடினதை பாக்குது, ஒரு காஸ்மிக் சரத்தை. நிஜமாவே இருக்கு.
வீடியோ அப்படிதான் காட்டுது. அதுதான் இறுதி மர்மம்.
பதூத்தா அதோட கடைசி மிஷனா அந்த சரத்தை நெருங்கி போய் ஆராய முடிவு பண்ணுது. அதோட ஷீல்டு, தேவையில்லாத பாகங்கள் எல்லாத்தையும் கழட்டி எறிஞ்சிட்டு அதோட கோர் மட்டும் அந்த சரத்தை நோக்கி மெதுவா போகுது. ஒரு தியாக பயணம் மாதிரி. வாவ்! டைட்டனோட அந்த மீத்தேன் ஏரிகள்ல ஆரம்பிச்சு பிரபஞ்சத்தோட விளிம்புல இருக்கிறதா சொல்ற இந்த காஸ்மிக் சரடு வரைக்கும், இந்த ஆதாரம் மூலமா நாம ஒரு நிஜமாவே ஒரு பிரமிக்க வைக்கிற பயணத்தை மனசால போயிட்டு வந்திருக்கோம். இந்த பிரபஞ்சத்தோட சைஸும் அதுல ஒளிஞ்சிருக்கிற ரகசியங்களும் நம்ம கற்பனைக்கே எட்டாத உயரத்துல இருக்கு.
பதோத்தாவோட அந்த கடைசி முயற்சி காட்டுற மாதிரி அது உண்மையிலேயே ஸ்பேஸ் டைமோட ஷார்ட்கட்டா இருக்குமா, இல்ல நினைச்சு பார்க்க முடியாத எனர்ஜியோட சோர்ஸா இருக்குமா?
ம்.
அப்படி ஒன்னு உண்மையிலே இருந்தா, இல்ல தியரட்டிக்கலா இருந்தா கூட, அது நம்ம பிரபஞ்சத்தை பத்தி புரிஞ்சு வச்சிருக்கிற அடிப்படை விதிகளை பத்தி என்ன சொல்லுது? இது மாதிரி வேற என்ன பழங்காலத்து பேய்கள் இந்த பிரபஞ்சத்தோட இருண்ட மூலைகள்ல நமக்காக காத்துக்கிட்டு இருக்குமோ? யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா?
நிச்சயமா. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.